அப்படிலாம் இல்லைங்க ஐயா, அப்படிலாம் இல்லைங்க ஐயா. நமக்கு டைம் கிடைக்கும். இப்ப இந்த டைம் வந்து ஃப்ரீயா இருக்கும். இன்னொரு கால் மணி நேரம் ஃப்ரீயா இருப்போம்.
ம்.
அதில் சரி உங்களை பார்த்த மாதிரியும் பேசுன மாதிரியும் இருக்கும்.
ம், ம். சரி, உங்களோட அனுபவத்தை அ உங்க அனுபவம் எப்படி நீங்க சர்க்கரை நோயை தீர்த்தீங்க?
அப்படியே நீங்களே
இது உலகத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க எப்படி ஆசிரியரா மாற போறீங்க? எதிர்காலத்துல ஆசிரியரா நீங்க வரணும். அ நீங்க எப்போ வந்து இந்த கூகுள் மீட்டரை தொடங்கி செய்ய போறீங்க? அல்லது உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க. அப்புறம் அது உலகத்துக்கு போய் சேரட்டும். ம்.
ஓகேங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ எப்படி நீங்க சந்திச்சீங்க? அது சுருக்க வரலாறு சொல்லுங்க. நீங்க எப்படி சந்திச்சீங்க? எப்படி நீர் வந்தீங்க? சொல்லுங்க. ம்.
ஓகேங்க ஐயா.
ஆ.
ஆஹ் நான் வந்து இனியன் ஐயாவை வந்து வாட்ஸ்அப் மூலியமா தான் பார்த்து தெரிஞ்சுக்கின்னு இந்த கலையை கற்றுக்கணும் ஆர்வத்தோட அவர் நான் பேசினேன். பேசுகின்ற போது திருவண்ணாமலை வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னாரு. சரி வாங்க ஐயா, எவ்வளோ நாள் ஆகுன்னு, மூணு மாதம் ஆகுன்னாங்க.
ம்.
சரி மூணு மாதம் வெயிட்டிங்கில் இருந்து ஐயாவை நான் மீட் பண்ணி இந்த கிளாஸ் எடுத்து இந்த நீர் மருத்துவத்தை எனக்கு மூணு நாலு கிளாஸ் எடுத்து அருமையாக கற்றுக் கொடுத்தாப்புல.
ம்.
அவர் சொன்ன வகையில் நான் ஜாயின் பண்ணி இந்த கலையை ரொம்ப தேர்ச்சியும் பெற்று நல்லா முயற்சியும் பண்ணி நடுநிலைத்தன்மையோடும் வாழ்ந்து இந்த கலையை வந்து ரொம்ப சிறப்பான கலை, இந்த கலைக்கு இணையான கலை லோகத்துல எந்த கலையும் இதுவரையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம இனியன் ஐயா நமக்கு குருவா இருந்து நமக்கு கொடுக்குறாப்புல.
ம். ம்.
இந்த கலையின் மூலம் எப்படியாப்பட்ட நோயா இருந்தாலும் சரிதான், அனைத்து நோயும் ஜீரோ பர்சன்டேஜாக மாத்திடலாம். அ- அடியன் வந்து கடுமையான சுகர்ல பாதிக்கப்பட்டு இன்னைக்கு சுகரே இல்லாம ஒரு வருஷமா ஒருவேளை உணவுல ஜ- சந்தோஷமா போயிட்டு இருக்கேன். அந்த உணவும் இன்றைய தினத்திலிருந்து அந்த உணவும் இன்றைய தினத்திலிருந்து நிறுத்தியாச்சு.
அருமை, அருமை.
இப்ப நிறுத்திட்டு தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ, ஆ.
அதனால தான் டேலண்டா பேசுறேன். இதுக்கு மேல வந்து நீர் திரவத்தெல்லாம் என்னுடைய வாழ்க்கை ஓடும். திடகாரமான உணவு கிடையாது.
ம். சரி. ஆ அருமை, அருமை.
ஆனா இந்த உலகுக்கு ஐயா கூட ச- பயணிச்சு, இந்த உலகுக்கு நான் ஐயா கூட பயணிச்சு இந்த நீர் மருத்துவத்தை உலகம் முழுவதும் பரப்பணும். இந்த மனித சமுதாயமே நோய் இல்லாம வாழணும். அப்படிப்பட்ட மாபெரும் ஆற்றல் சக்தி இருக்கு.
அருமை.
இது வந்து குவாண்டம் சைஸ், அதாவது வந்து குவாண்டம் சைஸ் மூலியமா அண்ணா வந்து கொண்டுட்டு போறா. இந்த உணவில்லாம கலை என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
நம்ம முன்னோர்கள் நம்முடைய டிஎன்ஏவில் வாழ்ந்த முன்னோர்களுடைய ரகசிய குறிப்புகளை தான் இந்த உண்ணாக்கலையின் அவசிய புத்தகமே எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக இருந்து அவர் வாழ்ந்த காலங்கள்ல இந்த நிரூபணமா இந்த புத்தகத்தை கொடுத்திருக்காரு.
ம்.
அந்த புத்தகத்தை ஐயாவும் காட்டிட்டு இருக்காரு. அந்த புத்தகத்தை அடியன் வந்து முழுமையா படிச்சு இதை பயிற்சிகளும் பெற்று ஐயாவுடைய மாணவன் என்று சொல்லி கொடுத்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன்.
ம்.
அதுவும் இல்லாம ஐயா இந்த கலையை இந்த உலகுக்கு கொடுக்கிறாருன்னா அது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட இந்த கலையை அனைவரும் நம்ம பயன்படுத்துவோம்னா இறுதி காலங்களில கண்டிப்பா விவசாயம் கூட ஒரு மனிதனுக்கு தேவையில்லை.
ம்.
தேவையில்லாத கூடிய வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கும். உண்மையிலேயே இந்த சக்தி எங்கிருந்து கிடைக்குன்னு கேட்டோம்னா அந்த வெற்றிடம் என்று சொல்லப்படுகின்ற பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேரண்டம் என்று சொல்லப்படுகிற பேரண்ட பேரண்டத்தில் இருந்து வருகின்ற ஒளிய இயற்கையாகவே இந்த மனித சரீர உடலானது ஏற்றுக்கொள்கிறது.
ம்.
அதை ஏற்றுக்கொள்ளணும்னா நாம பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும். பசி தாகத்தை கட்டுப்படுத்தினாதான் உணர முடியும். அப்படி அடியன் வந்து பரிபூர்ணமாக நான்கு மாதம் நூத்தி இருபது நாட்கள் வந்து வெறும் நீரை மட்டுமே அருந்தி அப்படி ஒரு மாபெரும் ஆற்றல் சக்தியை பெற்று நான் ஒரு ஆறுநூறு வீடியோவுக்கு மேல போட்டிருக்கேன் என்பது ஐயாவுக்கும் தெரியும், இதை பார்த்த அனைவருக்கும் தெரியும். இந்த மாபெரும் ஆற்றல் சக்தியை ஒவ்வொரு மனிதனும் புரிஞ்சுக்கணும்னா இது உள்ள வந்து என்டர் ஆகி அந்த செய்முறையை செஞ்சா மட்டும்தாங்க உணர முடியும்.
ஆமா.
அப்படி ஒரு மாபெரும் ஆற்றல் சக்தி இந்த ஒரு கலையில மட்டும்தான் இருக்குது. இது எக்ஸசைஸ் தேவையில்லை, மருந்து தேவையில்லை, மாத்திரை தேவையில்லை, கடவுள் சக்தி எல்லாம் தேவையில்லை. மனசக்தி இருந்தா போதும். மனசக்தியை ஒன்று வைத்து நம்ம பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையின் காரணமாக ஓர் அறிவில் இருந்து இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு என்பது விலங்குகளை சேரும். அந்த ஐந்தாம் அறிவில் பாலூட்டியாக தான் நம்ம பிறக்கிறோம். அப்புறமா ஆறாம் அறிவு பகுத்தறிவின் காரணமாக நாம பேச ஆரம்பிக்கிறோம், சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். ஆறாம் அறிவின் காரணமாக ஏழாம் அறிவு என்று சொல்லப்படுகின்ற யோகி நிலையை அடைகிறோம். யோகி நிலையை அடைகின்ற போது இறைவனாயிடுறான். நோய்வாய்ப்படுபவன் மனிதன், நோய் இல்லாமல் வாழ்பவன் இறைவன். அப்படிப்பட்ட பேரலை பெறக்கூடிய அருளை பெறுவதுதான் யோகி நிலை. அப்படிப்பட்ட யோகியாக வாழ்ந்து நாம் எதிர்காலங்களில் பல ஆண்டு வருடங்கள், அதாவது அமரனாக வாழக்கூடிய வேக உடப்படுகின்ற அமரத்துவமே இந்த நீர் பயிற்சியினுடைய காரணமாக தான் கண்டிப்பா அமையும். இதெல்லாம் வந்து மந்திரம், சக்தி, அனைத்து பிரயோகமும் இதில் தான் இருக்குது. இதை புரிஞ்சுக்கினா மட்டும் தான் வாழ்க்கை சிறக்கும். புரியலாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அடியன் வந்து பெருமாள் அடியனாக இருந்தாலும் இறை பக்தியில் இருந்தாலும் கூட அதற்கு அப்பாற்பட்ட சக்தி என்ன அப்படின்னு கேட்டா இந்த உள் தூய்மை நீர் மருத்துவம் மட்டும்தான். இந்த உணவில்லாமல் வாழும் யோக முறை கலை ஒன்றுதான். அனைத்து சக்திகளும் உனக்கு சரணாகதி ஆகும் என்பது அடியனுக்கு பரிபூர்ணமா உணர வைத்துட்டாப்புல. இன்னைக்கு ஜாலியா சந்தோஷமா ஹாப்பியா இருக்கேன். இந்த காலையிலிருந்து தண்ணி மட்டும்தான் எடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா பேசுறேன். அதற்கு காரணம் அந்த எனர்ஜி தானா கிடைக்குது. இது நான் மட்டும் பண்ணல, என்னுடைய மாணவர் காஞ்சிபுரத்துல கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு நூத்தி பத்து நாளை தாண்டிட்டு வெறும் ஜூஸ்ல மட்டும்தான் இருக்காப்புல. ரொம்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனர்ஜி. இப்ப தியானத்துல இருக்காப்புல, இருபத்தி நாலு மணி நேரமா தியானத்துல இருக்கிறாப்புல. எனக்கு எப்போதுமே எனர்ஜியா இருக்கு, ஒரு ஒரு டயர்னஸும் கிடையாது என்ற ஒரு அரிய விஷயத்தை சொல்றாப்புல.
ம்.
இந்த உலகுக்கு சொல்லணும்னா நான் இதுல இன்னும் மேல்நிலையை அடைஞ்சுதான் என்னால சொல்ல முடியும். நான் வருகின்ற காலத்துல வர இப்ப என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, என் நம்பர் யாருக்கும் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் யோக நிலையில இருக்கிறாருங்க. அவருக்கு வந்து உண உணவுகள் கிடையாது, பெரிய லெமன் ஜூஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறாப்புல.
ம்.
லெமன் ஜூஸ்லயே அவர் வாழ்க்கை சிறப்பா ஓடுது.
ம்.
நேற்று தினத்தை நான் ஒரு அரை மணி நேரம் அவருடைய பேசி பழகினேன்.
ம்.
என் நம்பரை தயவு செய்து யாரும் கொடுக்காத, என்னை பத்தி வேணா பேசு சொல்லு என்ற விஷயத்தை கார்த்திகேயன் சொல்லியிருக்காப்புல.
ம். ம்.
அது ஐயாவுக்கு நான் தெரிவிச்சிருக்கேன்.
ம். ம்.
ஆகையினால இந்த கலை ரொம்ப ரொம்ப அவசியமான கலை.
நல்லது, நல்லது.
அதற்கு இந்த கலையை பரப்புவதற்கு ஐயா தான் வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்து, வெங்கடேசன் ஐயா சொல்லிக் கொடுத்த மாணவராக இருந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் பரப்புறாருன்னா அது இனியாக தான் அனைத்து பெருமைகளும் சேரும்.
ம். ம்.
அந்த பெருமையை ஒரு செயல்படுகின்ற எனக்கும் அந்த பெருமை வந்து சேரும் என்பதை நான் பரிபூர்ணமா சொல்லி அடியேன் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். இதை கேட்ட அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆனா அனைவரும் இந்த கலையை நாம வந்து கடைபிடிக்கணும். கடைபிடிச்சிட்டோம்னா இதை விட உயர்ந்த கலை லோகத்துல எதுவும் கிடையாது. மற்ற எல்லா கலையும் பொய் கலை, ஆனா இது வந்து உண்மை கலை. ஒரு மனிதன் உயிரோடு வாயணும், நிலைத்து வாயணும், சாகாம வாயணும்னா இந்த உண்ணாக்கலை அவசியம். உண்பதால உயிர் போகாது, உண்ணாம இருப்பதால உயிர் போகாது. ஆனா ஏன் உயிர் போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே சாப்பிட்ட உணவு உடலில தங்கியிருக்கிற விஷங்கள், அந்த விஷங்கள் எல்லாம் வெளியேற்றி அந்த விஷத்தன்மை அமிர்தமாக மாறுகின்ற போது, அமிர்தத்தன்மை உனக்குள்ள ஊடுருகின்ற பொழுது நீ பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இறைநிலையை அந்த பேராற்றலை பெறக்கூடிய மாபெரும் சக்தி ஆற்றலாக மாறுவாய் என்பதுதான் குவாண்டம் சயின்ஸ். இது பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் தான் நடக்கும். இதுக்கு பக்தி மார்க்கமே கிடையாது. பக்தி மார்க்கம் இது வந்து செயலாக்கம் செய்யாது. உண்மையா பரிபூர்ணமா நான் சொல்றேன். ஏன்னா திருமண் போட்டுட்டு சொல்றேன்றதெல்லாம் நீங்க பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது காலப்போக்கில் நாங்க பழகிட்டோம். பழகிறதுனால நான் அதை குறை சொல்ல முடியாது. அந்த லைன்ல இருந்துட்டு இந்த குவாண்டம் சயின்ஸ் மூலியமாக ஐயா சொன்ன விஷயங்களை நான் கடைபிடிச்சு ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கேன். இது எதிர்காலத்துல அந்த லைன்ல போய் தான் இப்படிப்பட்டவங்களுக்கு நான் உணர வைக்க முடியும். அதுக்கு சான்றா நான் இருந்தாதான் அவங்க நம்புவாங்க. அந்த சான்றா இருப்பதற்கான விஷயங்கள்லாம் இப்ப நான் அடியேன் பேசியிருக்கேன். அதுக்கு சான்றா கண்டிப்பா உறுதுணையா இருந்து ஐயா கூட பயணிப்பேன் என்பதையும் பரிபூர்ணமா தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அற்புதமா செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய உதவி வந்து உலகத்துக்கு தேவைப்படுது. எதிர்காலத்துல வந்து இது ஒரு ஆராய்ச்சிக்காக இது பயன்படும்.
ஓகேங்க ஐயா.
சரிங்களா? நீங்க தான் ஜெர்மனிக்கு அனுப்பிச்சீங்க.
ஓகே, நன்றி ஐயா.
ஜெர்மனி நீங்க அனுப்பிச்ச புத்தகம்லாம் ஜெர்மனிக்கு போயிருக்குது. நீங்க நாம் அனுப்பிச்ச முடியாது, நீங்க முயற்சி பண்ணது எல்லாம் போயிடுச்சு. எல்லாரும் சந்திச்சாச்சு, பேசியாச்சு. விரைவில் வந்து ஜெர்மனில இந்த ஆராய்ச்சி தொடங்குறதுக்கான வேலை பண்ணலாம்.
ஓகேங்க ஐயா.
சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம்.
ஓகே, நன்றி ஐயா. மிக்க மகிழ்ச்சி ஐயா. நன்றி, தேங்க்யூங்க ஐயா.